வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்ட வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ செடி கட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். செடி ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செடி கட்டிங்கை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த செடியை தாங்க வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண போகிறோம். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நிழல் இருக்கும்போதெல்லாம் நிறைய பூ கொடுத்தது, செடியுமே நல்லா வந்தது. இந்த செடி கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி நல்லா வந்தது. கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் வெயில் டைம் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி இலையெல்லாம் சிறுத்து போயிட்டு சரியாக வரல. சரி, அதனால் அதை கட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் மேலாக்க கட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடியிலேயே கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் லைட்டாக லைட்டாக மட்டும் விட்டு கட் பண்ண போகிறேன். எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம், இந்த முறை என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னே தெரியல. ஒரு மாதிரி வெயில் காரணமாக, இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனையா, இல்லை எனர்ஜி பத்தலையா? எனர்ஜி பத்தாமல் இருக்க சான்ஸ் இல்லை. நான் முட்டைத்தோல், மிச்சப்படி தண்ணி, அதாவது எனர்ஜி வாட்ரு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஐபி, இது எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த செடிக்கு டிஐபியுமே கம்மியாக தான் போடுறேன். அதிகமாக போட்டால் வேணால் ஏதாச்சும் பாதிக்கலாம். ஆனால் அதிகமாக போடவும் இல்லை, நான் மீடியமாக தான் போட்டிருக்கேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. நம்ம இந்த கட் பண்ண இந்த கிளையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம ஏற்கனவே கட் பண்ண செடியை வந்துட்டு பதியம் போட்டு 2 செடி துளுத்து வந்துடுச்சு இல்லைங்களா. அதனால் சரி இதையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் பதியம் போட்டு வைக்கலாம். அதுவும் நிழல் இருக்க பக்கமாக இந்த திராட்சை பழம் செடி வந்துட்டு நிழல் இருக்க பக்கமாக இருக்குது. இதுக்கு வந்து வெயிலே அவ்வளோவா வராது. நம்ம நிழல் இருக்கிற பக்கமாக வச்சோம்னா ஓரளவுக்கு ஏதோ நம்ம ஒரு 4 செடி வைக்கிறோன்னா 2 செடி ஒரு செடியாச்சு துளுத்து வரும். அப்படிங்கிறதுனால இதை வேஸ்ட்டு பண்ணாமல் எடுத்து பதியம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஏற்கனவே ரோஜாப்பூ செடி கட் பண்ணி அந்த கிளையெல்லாம் இந்த மாதிரி பதியம் போட்டு ஒரு 2 செடி நல்லா துளுத்து வந்து பூவுமே கொடுத்தது. அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன் ஆல்ரெடி நான் ஏற்கனவே. இருந்தாலும் இன்றைக்கி இடையில வந்துட்டு வீடியோவில் காமிக்கிறேன் அந்த செடியுமே. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த கிளையை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து ஊனி விட்டுடுவேன். அதில் 1 2 எப்படியாச்சும் 1 2ஆச்சும் வந்துடும். இந்த முறையும் பார்ப்போம் ஏதாச்சும். இந்த முறை வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சான்ஸ் ரொம்ப கம்மி. இருந்தாலும் பார்ப்போம் வருதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஊனி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணியும் லைட்டாக ஊற்றி விட்டுட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 இலை உள்ள இன்னொரு ரோஜாப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா 7 இலை அப்படி வந்தது. அது வந்து சரியாக பூ கொடுக்காதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கட் பண்ணேன் இல்லைங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப துளுத்து வந்துகிட்டே இருக்குது. அதனால் அதையுமே இந்த மாதிரி லைட்டாக வரும்போதே நம்ம பெருசாக விட்டு அதை கட் பண்ணிட்டு கிடக்கிறதே இந்த மாதிரி லைட்டாக இருக்கும்போதே அதை வந்துட்டு கட் பண்ணி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துட்டு விட்டுட்டேன்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டாச்சினிங்க செடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வயசாயிடுச்சு போல், ஒரு மாதிரி வயசானதுனால வந்து பழுத்த இலையாக இருக்குது. அதனால் இதையுமே கட் பண்ணி எடுத்துடுவோம். நம்ம இதை கட் பண்ணி விட்டோம்னாவே சரி, தொட்டாச்சினிங்க செடியுமே நல்லா வந்துடும். எப்போவுமே தொட்டாச்சினிங்க செடி நான் இதோட 3 டைம் 4 டைம் கட் பண்ணிட்டேன் நான் வச்சதுலேருந்து. அதனால் இந்த தொட்டியுமே நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த முறை வெயில் டைமுன்றதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது, வருமோ வராதோன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததாக புதினா தழை தாங்க நம்ம கட் பண்ணணும். நம்ம அடுத்த வீடியோவில் புதினா தழை கட் பண்ணுறதை பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவில் புதினா தழை கட் பண்ணால் நாளைக்கே நம்ம சட்னி பண்ணணும், இல்லை துவையல் பண்ணணும். எனக்கு வந்து இப்போ காயெல்லாம் வீட்டில் இருக்குது, அதனால் அதை ஏன் கட் பண்ணி வேஸ்ட் பண்ணுவானே, ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம செய்யும்போது அதை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த பசலைக்கீரை செடி பாருங்களேன், கீழவே வந்துட்டுருக்கு. அதான் செவுத்து மேலே எடுத்து விட்டுருக்கேன். இப்போ நல்லா அழகாக வருது. இது துவையல் பண்ணுறதும் ஒரு வீடியோவை போட்டுருவோம் கண்டிப்பாக. இந்த 1-2 செடியெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு செடியில் இருந்த மல்லிப்பூவெல்லாம் ஃபஸ்ட்டு பறித்து எடுத்துக்கிட்டேன். அந்த மல்லிப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இப்போ ஓரளவுக்கு நிறையவே பூ கொடுக்குதுங்க. மல்லிப்பூவெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு இந்த காக்கட்டான் பூ செடியில் இருந்த எல்லா பூவுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ பூ பாருங்களேன். இந்த செடி தாங்க அந்த செடி. நம்ம பதியம் போட்டு ஒரு பூ ரெண்டு பூ வச்சிடுச்சுங்க. இதில் ஆல்ரெடி ஏற்கனவே பூ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் திரும்பவும் துளிர் வருது. இந்த பட்ரோஸ் பாருங்களேன், எல்லாம் கலந்து வச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. இந்த மல்லிப்பூ இது வந்து சின்ன சின்னதாக மல்லிப்பூ, இது சின்ன மல்லிப்பூ. இந்த மல்லிப்பூவுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். குண்டு மல்லின்னு சொல்லுவோம். இவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் இன்றைக்கி. இந்த பிரண்டை செடி வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே தொட்டியில் வச்சுருந்தேன் வீட்டுக்கு முன்னாடி. இது வந்துட்டு சும்மா லைட்டாக அப்படி ஊனி விட்டேன், பார்த்தா இது கொழுந்தெல்லாம் வந்திருக்கு. சரி, இப்போ இதையுமே வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறத விட நம்ம மாடியிலே கொண்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே எடுத்துகிட்டு வந்து அதையும் ஒரு தொட்டியில் இதை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ எதுவும் தொட்டி இல்லை. சரி, இருந்தாலும் இந்த பிளேஸ்லேயே கொஞ்சம் பக்கம் ஒரு பக்கமாக வச்சு விடுவோம், வந்த வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொட்டியிலே ஒரு பக்கமாக வச்சு விட்டுருக்கேன். நம்மளுடைய மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.